அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vanni மைந்தன் கிருபா. மற்றொரு பதிவில் நான் சந்திக்கிறேன். குறிப்பாக வந்து தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை இந்த வாரம் என்பது மிகவும் உணர்வு பூர்வமிக்க வாரமாக காணப்படுகிறது. ஏனென்றா எதிர்வரும் 27ஆம் தேதி மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற இருக்கு. இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னிட்டு இந்த மாவீரர் வாரமானது தமிழர் தாய பகுதிகளெங்கும் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வந்து யாழ்ப்பாணம் Nallur இல் வந்து தியாக தீபம் திலீபன் என்ற நினைவு இடம் அமைந்துள்ள பகுதிக்கு அருகாமையில் வந்து மாவீரர்களின் பெயர்கள் அடங்கிய நினைவு கற்கள் போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு அதில் மாவீரர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட ஒரு நினைவாலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நினைவாலயத்தில் வந்து இந்த மண்மீட்பு போராட்டத்தில் தங்களது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களது உறவுகள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வந்து போராட்டம் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து இறுதி வரை இந்த மண்மீட்பு போராட்டத்தில் தமது இன்னுயிரை ஈகம் செய்த போராளிகள் மற்றும் மாவீரர்களது பெயர்கள் இந்த நினைவாலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அதோ பார் அவர் கையிலும் அடிநெஞ்சில் நினைப்பவர்கள் ஆயிரம் உண்டு. அதோ பார் அவர் கையிலும் உண்டு.
களிலும் சுவாச மூச்சாய் கலந்தவர்கள். நினைவு கற்களை தகர்க்கலாம். நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தங்களை கொடுத்த அந்த தற்கொலைகள் ஈழ மண்ணில் வீசும் காற்றிலும் காட்டிலும் கடலிலும் பூக்கும் பூவிலும் யாவிலும் வாழ்வார்கள். அதை கரிகாலன் காலம் புரட்சியாக்கும். இன்றைய தருணங்கள் ஒரு பெரும் விடுதலை வெற்றியின் மாற்றத்திற்கான.
நித்திரையா தமிழா நீ நிமிர்ந்து பாரடா, இந்த நிலத்தில் உனக்கும் உரிமை உண்டு, எழுந்து சேரடா. தமிழனுக்கு இந்த மண்ணில் சொந்தம் இல்லையா, உந்தன் தாய் நிலத்தில் அகதியாகிய தெருவின் ஓரமாய் திரிவதேனடா, அடிமை மாடுகள் போல இன்று நீ அலைவதேனடா.
உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம்.
அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம்.
ஐயா தமிழா, நீ நிமிந்து பாரடா, இந்த நிலத்தில் உனக்கும் உரிமை உண்டு, எழுந்து சேரடா.
ஓமென ஒலித்தது வைகரைச் சேவல், உடன் குரல் தந்தன புள்ளினம் யாவும். மாமயில் நடந்தது மலைநிலம் எங்கும் மலரென.
ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும். நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லையடா. நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லை. முடியவில்லையடா.
எனக்கு ரெஜீனா, அவருக்கு பேர் தேவராசா, பெற்றவருக்கு பேர் ஜேசுநேசன் தேவராசா.
ம்.
92 கார்த்திகை 24 தான் அவர் பெற்றது.
ம்.
அஞ்சாவது பிள்ளை அவர்.
வேற என்ன நினைக்கிறீங்க இந்த போராட்டத்தில் அவர் பங்கு பெற்ற சம்பந்தமா?
எனக்கு கடிதம் ஒன்று எழுதி வச்சுட்டு போனார்.
என்னண்டு?
அம்மா, நான் உங்களை எல்லாம் விட்டுட்டு போகிறேன், ஆக்களுக்கு உதவி செய்ய போகிறேன். 16 வயதில் போனவர் ஐயா. அஞ்சாவது மகன் அவர் சித்திரை மாதம் பிறந்தவர். அவர் பிறந்த உடனேயே கூத்து கேட்ட இடத்த சொன்னது, சித்திரை மாதம் பிறந்த பிள்ளையும் இருக்காது, அஞ்சாவது ஆம்பளை பிள்ளையும் இருக்காது, ஒரு அண்ணனும் இருக்கு அவருக்கு ரெண்டாவதாக பிறந்தது, ஒரு தம்பியும் இருக்கு ஏழாவதாக பிறந்தது. அண்ணனை இல்லை. மற்றது 3 அக்கா, 2 தங்கச்சி, 8 பேர் உள்ள குடும்பத்தில் பிறந்தது.
வீட்டு 7 பேர் இருந்து பிரயோசனம் இல்லை. அவனை தான் எந்த நேரமும் நினைக்கிறேன். எழுப்பினோட அவன் படத்தை தான் பார்க்கிறேன்.
அதோ பார் அவர் கையிலும் முடியவில்லையடா. ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும். நீ மடியவில்லை.
எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே.
நேரே வந்து இந்த விடயங்களை உங்களுக்கு நேரடியாக பெறுவதில் நானும் பெருமிதம் கொள்கின்றேன். குறிப்பாக வந்து இவ்வாறான விடயங்கள் அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டிய ஒன்று. ஏன் இந்த போராட்டம் இடம்பெற்றது, அதற்கான காரண காரியங்கள், இப்போதும் அதற்கான அடிப்படைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் தொடர்ந்தும் அடுத்த சந்ததிக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அவசியம் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த நினைவேந்தல் ஆலயத்தில், அதாவது நினைவாலயத்துக்கு நேரில் வந்து தமிழர் தாயகத்த பகுதியில் உள்ள அனைவரும் அஞ்சலி செலுத்த வேண்டிய ஒரு கடப்பாடும் அனைவருக்கும் காணப்படுகின்றது என்ற செய்தியோடு மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் நான் Vanni மைந்தன் கிருபா.